கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் மூன்றாம் உலகப்போர் பகுதி 26. இடிந்து உட்கார்ந்திருந்த சின்னப்பாண்டியின் தோள் தொட்டு நிமிர்த்தினான் இஷ்முரா. அவன் தலையில் கை வைத்து தாய்மையோடு கோதினாள் எமிலி. அந்த ஸ்பரிசத்தின் ஆறுதல் கபாலம் புகுந்து கால் தொட்டது. ஏதோ ஒரு முடிவெடுத்த பெருமூச்சில் அவன் நிமிர்ந்தான். சின்னப்பாண்டியை இஷ்முரா கண்ணோடு கண் பார்த்தான். சொன்னான், சின்னப்பாண்டி, தோல்வி கண்டு கலங்காதே. நீ விதைத்திருக்கிறாய். தோல்வியின் விதையில் இருக்கிறது வெற்றியின் விளைச்சல். நீ மனம் கிழிந்து கிடக்கிறாய். விதையின் கிழிசல் என்பது அழிவல்ல, முளைப்பின் முதல் முயற்சி. கடவுள் என் முன் பிரசன்னமானால் நான் வெற்றிகளை யாசிக்க மாட்டேன். கை நிறைய தோல்விகளையும் அவற்றில் மீண்டு வரும் வழிகளையும் தந்தருளும்படி மன்றாடுவேன். தோல்வியை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் மனிதர்கள். கன்னம் கிள்ளி சொல்லிக் கொடுப்பது வெற்றி, கன்னத்தில் அடித்து சொல்லிக் கொடுப்பது தோல்வி. தோல்வியும் ஆசான். சர்க்கரை நோய் உறுப்புகளையும் உறுப்புகளின் பொறுப்புகளையும் எப்படி சொல்லிக் கொடுக்க வருகிறதோ அப்படித்தான் ஒவ்வொரு தோல்வியும் தன் சொந்த செலவில் வாழ்க்கையை சொல்லிக் கொடுத்துவிட்டு போகிறது. பொதுப்பணிக்கு வருகின்றவனுக்கு அவமானம்தான் முதல் வெகுமானம். தன் தலைமீது கை வைத்திருக்கும் எமிலியின் பக்கம் இப்போது தலை திருப்பினான் சின்னப்பாண்டி. நீங்கள் ஏற்றிய தீபம் அணைந்ததென்று இருட்டில் இருக்காதீர்கள். உங்கள் மெழுகுவர்த்திகளும் உருகிவிடவில்லை, தீக்குச்சிகளும் தீர்ந்து விடவில்லை. இன்னொன்றும் சொல் எமிலி, சின்னப்பாண்டியின் ஆசை சரி, அணுகுமுறை தவறு என்றான் இஷி. எப்படி என்றாள் எமிலி. ஒரு தனி மனிதனால் முடியாது ஊரை துடைத்து வைக்க. ஒரு புலிக்குட்டி தன் நாக்கால் தன்னை நக்கி தூய்மைப்படுத்திக் கொள்வது போல ஓர் ஊர் தன்னைத்தானே சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். அது எப்படி முடியும் இஷி? வேட்டை சமூகத்திலிருந்து சற்றே விடுபட்ட வேளாண்மை சமூகம் கல்வியாலும் பொருளாதாரத்தாலும் நிராகரிக்கப்பட்ட நிலையில் எப்படி அது தன்னைத்தானே சுத்திகரித்துக் கொள்ள முடியும்? குடிக்க தண்ணீர் இல்லாத யானை குளிக்க முடியுமா என்றாள் எமிலி. யானைக்கு தெரியாது எமிலி, தன் காலடியின் கீழே ஒரு நதி ஓடுகின்றதென்று. நதியை தோண்டி கொடுத்தால் யானையே குடித்து கொள்ளும். நதி தோண்ட நிதி? இந்த கேள்வி சின்னப்பாண்டிக்கும் எழுந்திருக்கிறது. அதிலும் ஒரு தவறு நேர்ந்திருக்கிறது. என்ன தவறு என்றான் சற்றே சினத்து சின்னப்பாண்டி. நண்பர்கள் கூடி ஆளுக்கு கொஞ்சம் நிதி போட்டிருக்கிறீர்கள் பொதுப்பணிக்கு, அதுதான் தவறு. அது எப்படி தவறாகும் என்றாள் எமிலி. பொதுப்பணிக்கு தன் பொருளை கொடுப்பவன் முட்டாள், பொது பணத்தை தனக்காக எடுத்துக்கொள்பவன் அயோக்கியன். வேறென்ன செய்ய வேண்டும்? மக்களின் பங்களிப்பு இல்லாத எந்த பணியும் மக்களை சேர்வதில்லை. அரசு நிதியே மக்கள் நிதிதான். பூமியிலிருந்து புறப்பட்ட மேகம் பூமிக்கே மழையாகி வருகின்ற மாதிரி மக்களுக்கே திரும்பி வர வேண்டும் மக்கள் பணம். அதற்கு மக்களை திரட்டு, பொதுமானம் காக்க தனிமானம் தியாகம் செய். இருவருக்கும் தன்னிலை விளக்கம் சொன்னான் சின்னப்பாண்டி.
என்னை மன்னித்து விடுங்கள் இருவரும். கல்லறி தாங்கும் உடம்புள்ள எனக்கு சொல்லறி தாங்கும் மனமில்லை. தவிரவும் நான் தொடுகின்ற தூரத்தில் மக்கள் இல்லை. எல்லா மனிதர்களும் தனித்தனி நட்சத்திரங்களில் தங்களுக்கான உலகங்களில் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்காக தூரத்தில் நின்று அழலாம், தொட்டு பார்க்க போனால் சுட்டு விடுகிறார்கள். அடுப்பில் வைத்த பாத்திரம் அஞ்சக்கூடாது நெருப்புக்கு என்றாள் எமிலி. நான் தீயை கண்டு அஞ்சவில்லை, தீமை கண்டே அஞ்சுகிறேன் என்றான் சின்னப்பாண்டி. எமிலி எழுந்தாள். சற்றே தள்ளி நின்று சிரித்தாள். தீர்க்கமாய் பேசலானாள். கழிவு உறுப்புக்கு பக்கத்தில் கரு வளர்வதைப் போல தீமைக்கு பக்கத்தில் தான் சமூகம் வளர்ந்து வந்திருக்கிறது. ஆனால் தீமையை களைகின்றவர்களின் கணக்கு ஓரிரு சதவிகிதத்துக்குள்ளேதான் எப்போதும் இருந்து வந்திருக்கிறது. 5 அடுக்குகள் கொண்டது தீமையின் சமூகம். தீமையை தீமையென்றே அறியாத பாமரன், தீமையை தீமை என்று மட்டும் தெரிந்து சொல்லும் அறிவுஜீவி, தீமையை தீமை என்று கண்டும் அஞ்சு ஓடும் கோழை, தீமையை தீமை என்று கண்டு அதை சந்தைப்படுத்தும் வஞ்சகன். இந்த 4 அடுக்குகளை தாண்டி தீமையை கண்டு அதை தீ வைத்து கொளுத்தும் 5ஆம் அடுக்கு மனிதனாய் நீ இரு. ஒரு தேவதை தன் காதில் மந்திரம் ஓதுவது போல் உணர்ந்தான். வெளிநாட்டு மண்ணில் பிறந்த இந்த 2 பேருக்கும் இருக்கின்ற அக்கறை அட்டனம்பட்டி தண்ணீர் குடித்து வளர்ந்த எனக்கு ஏன் இருக்கக்கூடாது? கண்மூடி யோசித்து தலையாட்டிக் கொண்டே இருந்தான் சற்று நேரம். எழுந்தான். துவண்ட நெஞ்சை தூக்கி நிறுத்தினான். சுருண்டு கிடந்த நம்பிக்கைக்கு சுளுக்கெடுத்தான். சொல்லுங்கள், செய்கிறேன். நான் என்ன செய்ய வேண்டும்? மக்களே மாணவர்கள், மக்களே ஆசான்கள், ஞானபோதம் கொளுத்து. மக்களே வறியவர்கள், மக்களே செல்வர்கள், சமத்துவம் நடத்து. மக்களே எதிரிகள், மக்களே நண்பர்கள், உடன்பாடுபடுத்து. உன் பின்னால் யாமிருப்போம், போ. அங்கெங்கே தோல்வி கண்டால் வா. பட்டாம்பூச்சியாய் பறந்தது தரையில் கிடந்த சருகொன்று. ஊராட்சி ஒரு கட்சி, மக்களெல்லாம் வேறு கட்சி என்பதுதான் உள்ளாட்சி. ஊர் மக்களை ஒன்று திரட்ட யாது வழி என்று யோசித்தான். குழந்தைகளை நயந்து பேசி அவர்கள் வழியே பெற்றோர்களை பிடித்தான். முற்றும் கெட்டுப்போகாத கொஞ்சம் நாணயமானவர்களை துணைக்கழைத்து கொண்டான். ஒவ்வொரு கட்சிக்கும் ஓட்டு போட்டவர்களை ஓரணியில் குவித்து ஒன்று கூட்டினான். நல்லவர்களை வணங்கினான். பிடிவாதக்காரர்களை கெஞ்சினான். இடையூறு செய்த போக்கிரிகளை சிரித்த முகத்தோடு கொள்ளும் மொழியில் மிரட்டினான். இப்போது பல கட்சிகளில் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஒரே கட்சியில் மக்கள். ஊரை பகைத்து இனி ஊராட்சி இயங்க முடியாது என்ற நெருக்கடி உண்டாக்கினான். ஊராட்சி தலைவர் மட்டும் அப்படியும் இப்படியும் அசைந்து பார்த்தார். நீங்கள் வாக்குக்கு கொடுத்த காசையெல்லாம் ஊராட்சி மன்ற வாசலில் மக்களே வீசி எறிந்துவிட்டால் பிறகு அந்த காசை போல உங்களையும் வீசி எறிய அதிக நேரம் ஆகாது என்று குழைந்து கும்பிட்டான். அவர் நிர்பந்தத்தில் நல்லவரானார். அம்மா தாயே, குப்பை பிச்சை போடுங்கம்மா, குப்பை பிச்சை.
பள்ளி பிள்ளைகள் கூடி ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் கையில் வாளியோடு கேளாத பிச்சை கேட்டதும் வீட்டுக்குள்ளே இருந்த ஊர் திடுக்கிட்டு வெளியே வந்தது. யாத்தே, இது என்ன கூத்தும் கொடுமையுமா இருக்கு? பெரும்பாலான வீடுகளில் குப்பைகள் வந்து விழுந்தன. வாசல்களில் குப்பை தொட்டிகளோடு ஊர்வலம் போகும் பூந்தொட்டிகளைப் போல பள்ளி பிள்ளைகள் தெருகடந்து முனை திரும்பும் போது திடீரென்று ஒரு பிள்ளையின் கையிலிருந்து வாளியை பறித்து ஓடினான் ஒரு பைத்தியக்காரன். பிள்ளைகள் பயந்து நடுங்கி நிற்கையில் ஒரு ஓரம் ஒதுங்கி குப்பை வாளிக்குள்ளுள்ள கழிவுகளை பிரித்து தின்னத் தொடங்கினான். ஓர் இலையில் எச்சில் இட்லி, ஓர் இலையில் மிச்சப்பட்ட மீன் துண்டு, அழுகிப்போன தக்காளி பழம் என்று தின்று முடித்தவன் பசி தீராமல் ரப்பர் கயிறு சுற்றிய ஒரு பாலித்தீன் பையை பிரித்தான். அவன் உள்ளே கைவிட்டதும் ஊருக்கே கெட்ட வீச்சம் வீசியது. வாசனை நரம்புகள் தூர்ந்து போனவன் அருவருப்பு ஏதுமற்று அதை அருந்த துணிந்தபோது ஓடி வந்து சின்னப்பாண்டி அவன் கையில் இருந்த பையை பிடுங்கி மீண்டும் குப்பை வாளியிலிட்டான். அது யாரோ ஒருத்தி வீசி எறிந்த பிள்ளை மலம். ஐயோ, என் பிள்ளைய கேவலப்படுத்தி விட்டியேளே! வாயிலும் நெஞ்சிலும் மாறி மாறி அடித்து தெருவே திடுக்கிட தீப்பிடித்த மாதிரி ஓடி வந்தாள் பைத்தியக்காரனின் தாய் நாச்சம்மா. ஓடி வந்தவள் தன் பைத்தியக்கார மகனை கட்டி அணைத்து கதறினாள். மலம் எடுத்த கையை தன் தலைமுடியில் துடைத்து விட்டாள். முந்தானை எடுத்து முகம் துடைத்து வாய் துடைத்தாள். நீ போ, நான் சாப்பிட்டுட்டு தான் வருவேன். நீ போ, நான் சாப்பிட்டுட்டு தான் வருவேன். அவளை தள்ளி அடம்பிடித்த மகனை இறுக்கி மார்பணைத்து இருத்தி கொண்டாள். அழுது கொண்டே கதறுகிறாள். ஐயோ, என் பிள்ளைய அசிங்கப்படுத்தி விட்டீங்களே. நான் பீ ஒட்டாம ஈ ஒட்டாம வளர்த்த என் பிள்ளைய அதையே திங்க விட்டுட்டீங்களே. ஏழை பைத்தியக்காரா, போடா போய் செத்து போ. அவனை நெஞ்சிலும் கன்னத்திலும் ஓங்கி ஓங்கி அடிக்க ஆரம்பித்தாள். உங்க புள்ள ஒன்று இப்படி திங்குமுன்னா குப்பை கூடையில் இதை போடுவீங்களா? கடைசியாக அவள் ஊரை நோக்கி எரிந்த கேள்வியில் கண்ணகி திருகி எறிந்த முளையில் தீப்பற்றி எரிந்த மாதிரி ஊரே வடுப்பட்டது. ஒரு துளி கேள்வி, ஒரு துளி அவமானம், ஒரு துளி கண்ணீர், ஒரு துளி ரத்தம், இவற்றுள் ஏதேனும் ஒன்றில் உரிக்கப்பட்ட பிறகுதான் உலகத்தின் தோல் மாறுகிறது. அன்று மாறியது அட்டனம்பட்டி. குப்பை கொட்டுவதற்கும் ஒரு நாகரீகம் வேண்டும். குப்பை சொல்லும் வீட்டின் பொருளாதாரத்தை, கலாச்சாரத்தை. குப்பையில் சேரும் பொருள் எது, சேரா பொருள் எது, மக்கும் பொருள் எது, மக்காத பொருள் எது? ஒவ்வொரு வீட்டிலும் இனங்காணப்பட்டது, இரண்டாய் பிரித்து கொட்டப்பட்டது. முதல் வெற்றி என்றாள் எமிலி. இல்லை, முதலெட்டு என்றான் இஷ்முரா. பாலித்தீன் இல்லாத கிராமம் என் குறைந்தபட்ச லட்சியம். கார்பன் இல்லாத கிராமம் என் உயர்ந்தபட்ச லட்சியம். அழுத்தமாய் சொல்லி அடக்கமாய் சிரித்து கொண்டான் சின்னப்பாண்டி. மலைபோல் குவிந்திருக்கும் இந்த குப்பைகளை என்ன செய்வது? எமிலியும் சின்னப்பாண்டியும் இஷ்முராவை பார்த்தார்கள்.
இந்த உலகில் எரியும் பிரச்சனைகளுக்கு மத்தியில் எரிக்க முடியாத பிரச்சனை குப்பை. வானத்தில் குப்பை கொட்டுகின்றன வளர்ந்த நாடுகள், பூமியில் குப்பை கொட்டுகின்றன வளரும் நாடுகள். தினக்கழிவுகளையும் திடக்கழிவுகளையும் ஜீரணிக்க முடியாமல் பூமியின் வயிறு புடைக்கிறது. வானக்கழிவுகளால் காற்று தொடும் தூரம் அழுக்காகப் போகிறது. நுகர்வு கலாச்சாரம் கண்டறிந்தவன் ஒரு கழிவு கலாச்சாரம் கண்டறியத் தவறிவிட்டான். மனிதன் கிழங்குகளும் கனிகளும் உண்டு வேட்டை இறைச்சியை வெயிலில் வாட்டி தின்று புல்வெளியிலும் இலைகளிலும் கைதுடைத்து கொண்ட காலம் வரை கழிவு மேலாண்மை தேவைப்படவில்லை. பிளாஸ்டிக்கையும் பெட்ரோலிய இழைகளையும் கண்டறிந்தவன் கருதி இருக்க மாட்டான் மண்ணுக்கும் நெருப்புக்கும் எதிராக ஒரு உலகம் உண்டாகப் போகிறதென்று. விஞ்ஞான மனிதன் வல்லவன், ஆனால் கொடியவன். மண்ணில் மக்கிப் போகும் மனிதன் மண்ணில் மக்காத பொருளை கண்டறிந்து விட்டான். உங்கள் நாட்டை எங்கள் நாட்டின் குப்பை தொட்டியாக பயன்படுத்தி கொள்ளலாமா என்று வளர்ந்த நாடுகளை வாடகைக்கு கேட்கின்றன வளரும் நாடுகள். இன்று உலக நாடுகளுக்கெல்லாம் திடக்கழிவு மேலாண்மை ஒரு தீராத சவால். அதற்கு தீர்வு காணாவிடில் மக்காத பொருள்களின் படையெடுப்பு மக்கள் மீது நிகழ்ந்துவிடும். பிரியுங்கள் தோழர்களே, மக்கும் பொருள் மக்கா பொருள் பிரியுங்கள், சாவிலிருந்து வாழ்வை பிரிப்பது போல. இதோ பிரித்து விட்டோம், இனி என்ன செய்வாய்? மக்காத கழிவுகளை ஒதுக்கி வை. மக்காத கழிவுகளை கடவுள் என்று கும்பிடு. கடவுளா? இல்லை, கடவுளை விடவும் ஒருபடி உயர்ந்தது. கடவுளை கூட கடத்தி விடலாம், குப்பைகளை கடத்திவிட முடியாது. அப்படியானால் எரிக்கப் போகிறாயா? எரித்தால் காற்று நோயுறும், புதைத்தால் நீர் மாசுறும், இப்படியே விட்டால் ஊர் நாறும். இந்த குப்பைகளுக்கு இன்னொரு அவதாரம் கொடுப்போம். எப்படி? உங்கள் பிள்ளையார் பொம்மைகளின் களிமண் கொண்டு முருகன் பொம்மை செய்வது மாதிரி. எங்கே செய்து காட்டு. கருத்தமாயி தோட்டத்தின் குடும்ப மரத்து நிழலடியில் 5 சென்ட் நிலம் கேட்டான் இஷ்முரா. 15 அடி நீளம் 4 அடி அகலத்திற்கு அகத்தி கழிகள் 5-6 கேட்டான். அந்த கழிகளை நட்டு அதில் மக்காத பாலித்தீன் பையொன்றை தொட்டில் போல் கட்டி தொட்டி ஒன்று தயாரித்தான். அதில் மக்கும் குப்பைகளை கொட்டினான். ஒவ்வொரு அடுக்கிலும் சாணத்தால் மெழுகி மெழுகி 6 அடுக்குகள் தயாரித்தான். ஒரு டன்னுக்கு 1 கிலோ மண்புழு வீதம் கழிவுகளில் கலந்து பரப்பினான். வெயில் படாத நிழல் காத்து அதில் எப்போதும் ஈரப்பதம் இருக்குமாறு நீர் தெளித்தான். கொஞ்ச நாள் பொறுங்கள், மனிதன் செய்யாததை இந்த மண்புழு செய்யும். மக்கும் குப்பைகள் மண்ணுக்கு உரமாகும் என்றான். ஊரே கூடி நின்று வேடிக்கை பார்த்தது. பாரப்பா, சப்பாங்காரே மூளையே மூளை என்றான் ஒருவன். இந்த கம்பசூத்திரம் எங்களுக்கு தெரியாதாக்கும் என்றான் இன்னொருவன். ஏண்டா வெண்ண, கம்பசூத்திரம் தெரிஞ்சவங்க காட்டியிருக்க வேண்டியது தானே. நொட்ட தெரியாதவனுக்கு நொட்ட சொல்லு மட்டும் குறைச்சல் இல்லை. கலைந்தது கூட்டம் கசகசவென்று பேசிக்கொண்டே. சின்னப்பாண்டியும் எமிலியும் இஷ்முராவும் தெருவளம் போனபோது வாசல் பெருக்கி நீர்தளித்து ஒருத்தி கோலமிட்டு கொண்டிருந்தாள். கோலப்புள்ளியில் மனம் குவித்து அதையே வேடிக்கை பார்த்து நின்றாள் எமிலி.
இது கோலம், ஒவ்வொரு வீட்டின் கலாச்சாரம், ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் இருக்கும் ஒரு ஓவியரை எழுப்பும் முயற்சி, ஒரு விளக்கமாறு தூரிகையாவதற்கான பயிற்சி, முதுகுத்தண்டு வளைத்து மூளைக்கு இரத்தம் பாய்ச்சும் யோகாசனம் இது. மற்றும் வீட்டு வாசலை அழகு செய்வதன் மூலம் தெருவையே சுத்திகரிக்கும் கூட்டு நடவடிக்கை. சின்னப்பாண்டி விளக்க விளக்க ஓ என்ற ஒலிக்குறிப்பு 4 மாத்திரை நெடிலாயிற்று எமிலியின் வாயில். வீட்டுக்குள் போன சிறுவன் ஒருவன் கோலத்தை மிதித்து போனதில் காட்டமாகி பேசினாள் கோலக்காரி. ஏண்டா எடுவட்ட வயலே, உன் காலை வெட்டி அடுப்புல வைக்க கோலத்தை மிதிச்சுட்டா போற, கொலப்பட்டினி போடுறேன் உன்னைய. கோலம் என்பது புனிதம் மற்றும் கலைப்படைப்பு, அதை அவமதித்தால் ஆகாது. சின்னப்பாண்டியின் விளக்கம் கேட்டு வியந்து போனாள் எமிலி. ஊர் சுத்தமாக தொடங்கிவிட்டது. ஊர்ப்புறம் சுத்தமாகவில்லை, அது பழையபடியே நிற்கிறது பல்லிழித்து. ஊர் நுழைவாயிலில் உட்கார்ந்தபடியே வரவேற்கின்றவர்கள் குறையவே இல்லை. மூக்கையும் கண்ணையும் மூடாமல் ஊருக்குள் நுழையவே முடியவில்லை. ஊராட்சியை அழைத்தார்கள். இருபக்க பள்ளங்களையும் சமன் செய்ய செய்தார்கள். பள்ளம் நிறைந்ததில் சாலை விரிந்தது. மீண்டும் எரியலாயின உடைந்த விளக்குகள். அன்று இருட்டியதும் வழக்கம்போல் வந்த வாடிக்கையாளர்கள் அதிர்ந்து போனார்கள். அவர்கள் அனுபோகத்துக்கு பாத்தியப்பட்ட இடமெல்லாம் செம்மண் பரப்பி அரிசிமா கோலமிட ஏற்பாடு செய்துவிட்டாள் எமிலி. கோலமிட்ட பெண் பிள்ளைகள் ஆங்காங்கே தட்டாமாலை விளையாடி கொண்டிருந்தார்கள். வேறென்ன செய்வது, ஊர் தாண்டி ஓடியே போனார்கள் ஒதுக்கீட்டாளர்கள். கோலம் வாசலை மட்டுமல்ல ஊரையும் சுத்தம் செய்கிறது என்றாள் எமிலி. கடைசியில் அட்டனம்பட்டியில் ஒரு அதிசயம் நடந்தே விட்டது. ஊராட்சி மன்ற உறுப்பினர்களோடு வீடு வீடாக ஏறி இறங்கினார்கள் சின்னப்பாண்டியும் எமிலியும் இஷ்முராவும். ஐயா அம்மா, நீங்கள் கொடுத்த குப்பையிலிருந்து தயாரிக்கப்பட்டது இந்த உரம். உங்களுக்கே திரும்பி வருகிறது உங்கள் சொத்து, வாங்கிக் கொள்ளுங்கள். சின்னப்பாண்டி முன்மொழிய ஒவ்வொரு வீட்டிலும் 1 கிலோ மண்புழு உரத்தை எடுத்து வழங்கினான் இஷ்முரா. இதோ இதுவும் உங்களுக்கு. இரு கையில் தாங்கி எமிலி எடுத்து நீட்டினால் அந்த உரம் போட்டு வளர்த்த ஒரு ரோஜா செடியை. இனி ரோஜாவின் வாசம் பேசும் உங்கள் வீட்டு குப்பைகளை. சந்தோஷ பிரம்மை பிடித்து ஊரே அவர்களை அண்ணாந்து பார்க்கிறது. யாரு வித்த வயலோ அந்த மஞ்ச பைய, யாரு காட்டு சிரிக்கியோ இந்த வெள்ளக்காரி, ஊர் பொழைச்ச பொழப்பையே மாற்றி விட்டாங்களே ரெண்டு பேரும். சின்னப்பாண்டி நீ ஜெயிச்சிட்டடா. அவங்கள முன்ன விட்டு பின்ன நின்று அவரா புலம்புறாரு. புரணி பேசி பேசியே புத்து வச்சு போன காட்டு கருப்பேன். புறம் பேசுகிறான் பாருங்க, அவனை வார்த்தையால் அடிக்கிறது வருடி கொடுக்குற மாதிரி, செயலால் அடிக்கிறது தான் சிறுப்பால் அடிக்கிற மாதிரி. சின்னப்பாண்டி செயலால் அடிச்சுவிட்டான். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.